ஜெயக்குமார் வணக்கம், விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் அருண். தமிழகம் முழுவதும் அதாவது தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் நியமன தேர்வு நடத்த மாட்டோம் என்று கூறி தேர்தல் வாக்குறுதி எண் 177 தெரிவிக்கப்பட்டு 20,000 ஆசிரியர்களை திமுக அரசு வஞ்சித்திருக்கிறது. கண் துடைப்பிற்காக 2,000 பேருக்கு பணி நியமனம் வழங்கிவிட்டு நியமன தேர்வை மீண்டும் நடத்தியிருக்கிறார்கள். நடத்தப்பட்ட நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள், அதாவது எதிர்கால தலைமுறையை உருவாக்கக்கூடிய கடவுளுக்கு நிகராக போற்றக்கூடிய ஆசிரியர்கள் இன்றைக்கு வீதியிலே இறங்கி அதாவது பிச்சை எடுக்கக்கூடிய போராட்டத்திலே தள்ளப்பட்டிருக்கிறது திமுக அரசு. குறிப்பாக வீதியிலே நின்று கொண்டு இன்றைக்கு தன்னுடைய நியமன பணி நியமனத்திற்காக போராடி வருகிறார்கள். இந்த ஆசிரியர் சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் நம்மோடு இணைகிறார். திமுக அரசினுடைய வாக்குறுதி இன்றைக்கு வீதியில் இறங்கி நீங்கள் தட்டோடு போராட்டக்கூடிய இந்த பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறீர்கள். இதனுடைய நோக்கம் என்ன சார்?
தகுதி தேர்வு மற்றும் நியமன தேர்வு தேர்ச்சி பெற்று கூட நாங்கள் இன்னைக்கு பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணம் தேர்தல் வாக்குறுதியும், கடந்த காலத்துல திமுக அரசு இருள் சூழ்ந்த அரசாணைன்னு சொல்லிட்டு 149 ஜீவோ அறிவித்து விட்டு அந்த இருள் சூழ்ந்த அரசாணைக்கே திரும்பவும் ஒரு தேர்வை வைத்து அந்த தேர்வுக்கு முறையாக நியமனம் வழங்காமல் 2021ல இருந்து 2025 ஜூலை மாதம் வரை ஒரு போஸ்ட் கூட தொடக்கப்பள்ளியில போடாம முழுவதும் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களை வஞ்சித்து ஒவ்வொரு வருடமும் ஏமாற்று அறிவிப்புகளை நம்பி நாங்கள் கடந்து வந்தோம்.
பேசுறது தான் எங்கள் தலைவர். ஆ, இந்த பேசிட்டு இருக்கார்ல பார்த்திபன் சார்.
4.75 வருஷம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 30,000க்கு மேற்பட்ட மனுக்கள் கொடுத்திருக்கோம். முதலமைச்சர் கலந்துகிட்ட ரோட் ஷோ, துணை முதலமைச்சர் கலந்துகிட்ட ரோட் ஷோ முதற்கொண்டு அனைத்து அமைச்சர்களையும் சந்திக்காத அமைச்சர்களே கிடையாது. எல்லா அமைச்சர்களையும் சந்திச்சிட்டோம், எல்லா எம்எல்ஏவும் சந்திச்சிட்டோம், எல்லாரையும் சந்திச்சிட்டோம். அதாவது திமுக கூட்டணி இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் சந்திச்சோம். முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு தொல் திருமாவளவன் அவர்கள் 2 முறை கடிதம் கொடுத்தார், பதில் இல்ல. மாண்புமிகு துரை வைகோ அவர்கள் 2 முறை கோரிக்கை கொடுத்தாங்க, பதில் இல்ல. மாண்புமிகு வேல்முருகன் அண்ணன் அவர்கள் 2-3 முறைக்கு மேல நேரடியாக வற்புறுத்தினார், பதில் இல்ல. மேலும் நாங்கள் கருத்தியல் ரீதியாக கொண்டு போக வேண்டும், எதிர்க்கக்கூடாது என்ற மனநிலையில் இருந்த எங்களை போராடுவதற்கு தூண்டியதே அரசுதான். நாங்கள் ஏன் போராட வேண்டும்? இந்த இடத்துல நாங்கள் ஏன் நிக்கிறோம்? இந்த இடத்துல ஏன் கொண்டு வந்தது யாரு? எங்களுக்கு பணி நியமனம் வழங்கியிருந்தால் நாங்கள் ஏன் போராடுறதுக்கு வரோம்? நியாயமான முறையில் கேட்கிறோம். தகுதி தேர்வுல வச்சீங்க, தேர்ச்சி பெற்றுட்டோம். இருள் சூழ்ந்த அரசாணை 149 ஜீவோ படி நியமன தேர்வு வச்சீங்க, தேர்ச்சி பெற்றுட்டோம். காலி பணியிடங்கள் 20,000 இருக்கும் போது நீங்க தான் சொன்னீங்க 30,000 காலி பணியிடம் இருக்கு, நாங்க வந்தா நிறைவேற்றுவோம்னு 177 தேர்தல் அறிக்கையில அறிவிச்சீங்க. ஏன் இன்னும் நிறைவேற்றல? என்னாச்சு? 177 110 விதியின் கீழே அறிவிச்சீங்க, 19,260 காலி பணியிடம் இருக்குன்னு சொன்னீங்க. அதுல தொடக்க கல்விக்கு எவ்வளவு நியமனம் பண்ணிருக்கீங்க? இன்னும் எவ்வளவு நியமனம் பண்ண போறீங்க? மீண்டும் மீண்டும் தேர்தல் அறிக்கையும் தேர்தல் வாக்குறுதியை நம்புவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. இந்த ஆட்சி காலத்திற்குள் எங்களுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும். முக்கியமாக எல்லா துறையுமே, அதாவது பள்ளிக்கல்வித்துறையில ஒண்ணுல இருந்து உயர்கல்வி, நடுநிலை, மேல்நிலை, பல்கலைக்கழகம், கல்லூரி, பாலிடெக்னிக் எல்லாத்துலயும் தற்காலிக ஆசிரியர் வச்சிருக்கீங்களே. தற்காலிக ஆசிரியர்னா ஒரு பெருமையா? அது அவமானத்தின் சின்னம் இல்லையா?
சாப்பிட்டு சாப்பிடுங்க.
நிரந்தர ஆசிரியர் தானே அரசுக்கு அழகு. நிரந்தர ஆட்சி அழகு எப்படியோ அந்த மாதிரி நிரந்தர ஆசிரியர் தானே அழகு. நாங்கள் அதை தானே கேட்கிறோம். ஏதோ வழிப்போக்கர்களா நாங்க ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கோமா? என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கோம்? 3-4 டிகிரி படிச்சோம், 2008ல முடிச்சோம் டீச்சர் ட்ரைனிங். இன்னைக்கு என்ன வயசாகுது? போன வருஷம் 25ல இருந்து தேர்வு எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. வயசு 38 ஆகுது. 13 வருஷம் தேர்வு எழுதி தேர்வு எழுதி தோற்று போனவங்க நாங்க. ஒரு முறை கூட நீங்க நியமனம் பண்ணலையே, ஏன் பண்ணல? அந்த போன ஆட்சியில அப்படின்னு சொல்லி குறை சொல்லி தானே வந்தீங்க. நீங்க இந்த ஆட்சியை நிறைவு பண்ணிருக்கணும்ல.
சாப்பிடு சாப்பிடு.
ஆட்சியே முடியும் தருவாயில இன்னொரு தேர்தல் வாக்குறுதியை நம்புவதற்கு நாங்க தயாராக இல்லை.
கரெக்டா பேசுறாருல. பக்கத்துல ஒரு கிழவன் இருக்காரு.
கல்வியாளர்கள் பலர் உள்ளார்கள்.
ஆனா வயசானவர்.
தொடக்கப்பள்ளிக்கு உயிர் நாடியாக இருக்கக்கூடிய மிக முக்கிய கல்வியாளரான பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களை பொதுக்கல்வி இயக்குநராக அவரை அறிவித்து அவர் சொல்லும் அறிவுரை கேட்டாவே கண்டிப்பா தொடக்க கல்வி உயிர் பெற்று வரும். இன்னைக்கு ஒரு ஸ்கூல்ல மீஞ்சூர்ல ஒரே ஒரு மாணவி மட்டும் படிக்கிறாங்க. பக்கத்து கிராமத்துல ஒரே கிலோமீட்டர்ல 1500 பேர் படிக்கிறாங்க. எப்படி அந்த டிஃபரன்ஸ் வருது? அங்க 1ஆம் வகுப்புக்கு 5 ஆசிரியர்கள் இருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் சொல்லி கொடுக்க ஆசிரியர்கள் எக்ஸ்ட்ரா இருக்காங்க, கல்ச்சுரல் சொல்லி கொடுக்க ஆசிரியர் எக்ஸ்ட்ரா இருக்காங்க. ஆனா அங்க மொத்த பள்ளிக்கூடத்துக்கே ஒத்த ஆசிரியர் தான் இருக்காங்க. ஓர் ஆசிரியர் வச்சிருந்தா எப்படி சார் அட்மிஷன்ஸ் அதிகமாகும்? சேர்க்கை விகிதம் குறைவதற்கு ஆசிரியர் போதாமை தான் காரணம்.
சாப்பிடு சாப்பிடு.
முக்கியமா நிரந்தர ஆசிரியர் இல்லைன்னா யாரும் நம்பி வந்து சேர்க்கை பண்ண மாட்டாங்க. போன வருஷம் சொன்னீங்க 3 லட்சம் பேரை சேர்த்திருக்கோம்னு சொன்னீங்க. இது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு நீங்களே சொல்லுங்க. 3 லட்சம் பேரை நீங்க அட்மிஷன் பண்ணியிருந்தா 30 ஆசிரியர்களுக்கு ஒரு ஆசிரியர், 30 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியரை நியமித்திருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் என்ன ஒற்றை ஆசிரியர் கூட நியமிக்கலையே? ஒவ்வொரு வருஷமும் தற்காலிக ஆசிரியர்களை நியமித்து வருவது ஏன்? இந்த தொடக்கப்பள்ளியை உயிர் தொடக்கப்பள்ளி என்ற அடிப்படை கல்வியை உயிர் நாடியை நாசகரமாக்குவது தற்காலிக ஆசிரியர் தான். சென்னை உயர்நீதிமன்றம் 2023ல ஒரு உத்தரவே போட்டிருக்கு. அரசுக்கு உத்தரவே, நேரடி உத்தரவே போட்டிருக்கு. இனி வரும் காலங்கள்ல தற்காலிக ஆசிரியர் நியமிக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டு மீண்டும் மீண்டும் ஒவ்வொருவரும் தற்காலிக ஆசிரியர் நிரப்பி வருவது பெரிய ஏமாற்றம். இது ஆட்சிக்கு தான் மிகப்பெரிய ஆபத்தாக போய் முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாங்க 2008ல பேட்ச் முடிச்சோம். 2008ல முடிச்சு இத்தனை வருஷமா எக்ஸாம் மட்டும்தான் எழுதிட்டு இருக்கோம். இதுவரையிலும் எங்களை கேவலமா கேவலமா தான் பார்த்துட்டு இருக்காங்க, கேலி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு போராட்டத்துக்கு வரும்போதும் எல்லாருமே இவங்க போயிட்டு வேலை வாங்கிருவாங்களா அப்படின்னு தான் கேக்குறாங்க. எங்களோட கஷ்ட நஷ்டங்களை யார் பாக்குறது? அரசு தான் பார்க்கணும். கண்டிப்பா எங்க எல்லாருக்கும் வேலை கொடுத்துதான் ஆகணும். இத்தனை முறை நாங்க தேர்வு எழுதி நியமன தேர்வுல 25,000 பேருக்கு மேல பாஸ் பண்ணியிருக்கோம். அத்தனை பேருக்கும் எங்களுக்கு வேலை கொடுத்துதான் ஆகணும். கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தான் வாக்குறுதி கொடுத்தீங்க, கண்டிப்பா நிறைவேத்துங்க. அதுதான் நாங்க கேட்டுக்கிறோம்.
வணக்கம் சார், நான் திண்டுக்கல் மாவட்டம், என் பேர் எம் ஜெர்லின். நான் வந்து 2013 ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நடத்தின தேர்வில் தான் தேர்ச்சி பெற்று நான் வரேன். எதுவும் கொரோனாவில் பாஸ் பண்ணல சார். கொரோனா எக்ஸாம் 2019, 20, 21 வச்சாங்க பார்த்தீங்களா, அந்த எக்ஸாமில் நான் பாஸ் பண்ணல. நான் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தின எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஒரு தகுதி வாய்ந்த ஆசிரியர் நான் 2013லேயே ஆயிட்டேன். எங்கள் ஊரில் எல்லாரும் எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, அந்த பொண்ணுக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து எனக்கு 2013லேருந்து இப்படியே தான் இருக்கேன். இப்போ இருக்கிற பசங்களுக்கு என்னமோ ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. என்னது, நான் முதல்வர் திட்டம்னு சொல்லி, அதுல நான் தவறா சொல்றேன், நான் முதல்வன் திட்டத்துல.